முதலில் குடித்தவர்கள் பணக்காரர்கள் திராட்சை ரசத்தை. இயேசு வந்த பிறகு, இயேசு அற்புதத்தை செய்த பிறகு குடித்தவர்கள் பாக்கியவான்கள். முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் ஆவார்கள் சொல்லும் பார்த்தீங்கன்னா, அப்ப இயேசு வந்ததுக்கு அப்புறம் நாம பிந்தினோராக இருந்தவர்கள் இயேசு வந்ததுக்கு பிறகு நாம் முந்தினோராக மாறுகிறோம். இயேசு பாருங்க, சீசர்களை கூப்பிட்டு இந்த சுத்திகரிப்பில் உள்ள கற்சாடியில தண்ணி நிரப்புங்கன்னு சொல்லலை. இயேசுவோடு சீசர்கள் வந்திருக்காங்க. ஆனா வேலைக்காரர்களை பார்த்து அவர் சொல்றதை பார்க்கலாம். இந்த கற்சாடியிலே தண்ணீரை நிரப்புங்கள். அவங்க கீழ்ப்படுகிறத பார்க்கலாம். அந்த நான்கு பேர் தூக்கி வந்த திமிர்வாதக்காரன் அவனுடைய விசுவாசம் எப்படி இருந்ததோ அதே போல தூக்கி வந்தவர்களுடைய விசுவாசத்தையும் நம்ம பாராட்டணும். அதே போல இயேசு சொல்வதற்கு கேட்டு கீழ்ப்படிந்து இயேசு என்ன சொல்கிறாரோ, மரியாள் சொன்னாங்க இல்லையா, இயேசு மரியாள்கிட்ட உண்மையே சொல்லலை. ஆனா மரியாள் இப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க, அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள். யூதர்களுக்கு இவர் சொல்ற, மரியாள் சொல்றாங்க, அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லும் போது அப்ப இயேசு என்ன சொல்றாரு, இந்த கற்சாடியை நிரப்புங்க. அந்த திருமண வீட்டிலே சுத்திகரிப்புக்கென்று ஒரு பாத்திரம் இல்லை என்றால் அங்கே அற்புதம் நிகழ்ந்திருக்காது. எந்த வீட்டிலே சுத்திகரிப்பு இருக்கிறதோ, யார் யார் தங்களை தாங்களே சுத்திகரித்துக் கொள்கிறார்களோ, எந்த மணவாட்டி தங்களை தாங்களே சுத்திகரித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த மணவாட்டியினே வீட்டிலே அற்புதம் நிகழும். அப்ப அந்த வீட்டில் அற்புதம் நிகழ்ந்ததுக்கு முதலாவது காரணம் என்ன? முதலாவது இயேசுவை அழைத்திருந்தார்கள். இரண்டாவது அந்த வீடு சுத்திகரிப்புக்கு உட்பட்ட வீடு. அந்த சுத்திகரிப்புக்கென்று வைத்த பாத்திரத்திலே தண்ணீரை வேலைக்காரர்கள் மூலமாக தேவன் நிரப்ப சொல்கிறார். தண்ணீர் நிரப்பப்பட்டது. பாருங்க, எந்த கேள்வியும் கேட்காம பந்தி விசாரணைக்காரன் எடுத்துட்டு போக சொல்றோம். பாருங்க, அங்கே சீசர்களா இருந்தா ஏன் எதுக்குன்னு கேட்பாங்க. ஏன்னா இன்னும் அவங்க சீசர்கள் மெச்சூரிட்டி ஆகாம கடைசி வரைக்கும் இருந்ததை பார்க்கலாம். ஆனா வேலைக்காரர்கள் ஒரு அடிமைத்தனத்தின் ஆவியை உடையவர்கள், கீழ்ப்படிதல் ஆவியை உடையவர்கள், என்ன ஏதுன்னு கேட்காம பந்தி விசாரணைக்காரன் எடுத்து போறதை பார்க்கலாம். அந்த இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, அந்த திராட்சரசம் எங்கிருந்து வந்தது என்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரனுக்கு தெரிந்ததே என்று பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்த போது மணவாளனை அணைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். சரிங்களா? இது பரத்திலிருந்து வந்த திராட்சரசம். இது எலிசாவுடைய அற்புதத்திலே அந்த எண்ணெய் வந்துகிட்டே இருக்குன்னு பார்க்கலாம். எண்ணெய் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? எண்ணெய் வந்துகிட்டே இருக்குது, எண்ணெய் நிக்கல, பாத்திரம் இல்லாததுனால எண்ணெய் நின்று போனது. அதே போல இயேசு எத்தனை கற்சாடிகள்ல தண்ணி ஊத்த சொல்லியிருந்தாரோ அத்தனை கற்சாடிகள்ல தண்ணீர் திராட்சரசமாய் மாறினது. அப்ப மூன்றாம் நாளிலே அந்த சமுத்திரத்தை படைத்த தேவனுக்கு எத்தனையோ கோடி கன மில்லியன் டன் டன் லிட்டர் உண்டாக்கின தேவனுக்கு இந்த ஆறு கற்சாடிகளை தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றுவது மிகவும் சுலபமான காரியம். இதை கண்டு அவர்கள் விசுவாசம் வைத்தார்கள்.